Hello friends, sale house sattur Sethu பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்க்குற சைட்டு பார்த்தீங்கன்னா சாத்தூர் வைகோ நகரில் இது நம்மளுடைய இடம் தான். ப்ளஸ் ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம கட்டி கொடுக்குறோம். இது சேல்ஸ் ஹவுஸ் மாதிரி தான். பிளான் எல்லாமே முன்னப்படி கொடுத்தாச்சு அவருக்கு. இதுதான் வீடோட எலிவேஷன். சிவில் ஒர்க் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 டேஸில் ஃபினிஷ் ஆயிரும். ஸோ ஒரு ப்ரீ புக்காக வந்து நான் கஸ்டமருக்காக இந்த வீடியோ நான் போடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், அப்படியே ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இது மேற்கு பார்த்த பிளாட்டில் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வாசல் அப்படிங்கிற பிளானில் கட்டியிருக்கோம். இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 1350 ஸ்கொயர் ஃபீட்டு. Build up area பார்த்தீங்கன்னா 1210. போர்ட்டிகோல பார்த்தீங்கன்னா 2 கார் நிப்பாட்டிக்கலாம். வெண்டிலேஷனுக்காக நல்லா பெரிய கிரில்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா அந்த ஏணிப்படி கீழே வரும். சிம்பிளாக ஒரு இந்தியன் டாய்லெட்டு. அப்படியே நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. அப்படியே ஹாலில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் அசசரிஸு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கிச்சன்லேருந்து ஒரு டைனிங் ஆப்ஷனுக்காக ஒரு 3 பேர் அப்படியே டேபிள் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா பேக் சைடு பார்த்தீங்கன்னா கிச்சன் அசசரிஸ் வைக்கிற மாதிரி லாப்ட் செல்ஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையா ப்ரொவைட் பண்ணியிருப்போம். நம்ம சிவில் ஒர்க் பார்த்தீங்கன்னா 2 டேஸில் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிரும் உங்களுக்கு. இன்னும் பால் சீலிங் ஒர்க் இருக்குது, பெயிண்டிங் ஒர்க் இருக்குது, எல்லாம் பண்ணோம் பார்த்தீங்கன்னா வீடு பார்க்க நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்மளுடைய வேலைகள் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம் அப்படிங்கிறக்காக தான் ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்டீல் டோர் வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம 2 டேஸில் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இது மாஸ்டர் பெட்ரூம்பு 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. இதுக்கு ஒரு காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா 10க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இருக்குது. எல்லாமே கன்சல்டிங் ஒர்க் பண்ணியாச்சு. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. இதில் ஒரு வெஸ்டர்ன் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் இருக்குது 10க்கு 11. இது 10க்கு 11 அப்படி ஒரு பெட்ரூமு. இதில் ஒரு ஷெல்ஃப் இருக்குது. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஜாமான் வைக்கிறதுக்காக ஒரு ஷெல்ஃப் மாதிரி கட்டியிருக்கோம் மேலே 10க்கு 4 அப்படிங்கிற சைஸ்க்கு. செல்கு ஸ்டூல் சாத்தூரில் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்ஸ் நிறையா இருந்தாலும் இருக்கிற ஒர்க்கை வந்து கம்ப்ளீட்டாக பண்ணுற மாதிரி ஐடியா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணலாம். உங்களுக்கு ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்டுக்கெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நாங்கள் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நான் கீழே வந்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னுடைய நம்பர் தேவைப்பட்டுச்சுன்னா கால்.